வணக்கம் பக்த கோடிகளே, யாவர்க்கும் உரைப்போம் பதிவில் இன்னைக்கு நாம சங்கரன் கோவிலில் அருள்பாலித்து கொண்டிருக்கும் அன்னை கோமதியை பற்றின மகிமையை தான் தெரிஞ்சுக்க போறோம். கோமதி அம்பாளுடைய மகிமையை மட்டும் கேட்கறது இல்லாம இன்னொரு காண கிடைக்காத அரிதான காட்சியும் அதை பத்தின விஷயங்களையும் நான் இன்னைக்கு விளக்கமா சொல்ல போறேன். அது என்ன இன்னொரு அரிதான காட்சின்னா, இந்த கோவில்ல மட்டும்தான் சிவனும் விஷ்ணுவும் ஒன்றாக சேர்ந்து நமக்கு காட்சி தந்து அருள் பாலிக்கிறார்கள். அப்போ சங்கரன் கோயில் நீங்க போனீங்கன்னா கோமதி அம்பாளையும் தரிசனம் பண்ணி அருள் பெறலாம். ஒரே இடத்தில் இருக்கக்கூடிய ஹரியும் அரணையும் வணங்கியும் அருள் பெறலாம் இல்லையா? இப்போ உங்க மனசுக்குள்ள எல்லாருக்குமே ஒரு ஆர்வம் வந்திருக்கும், சங்கரன் கோயில்ல போய் நாம உடனடியா இவங்க மூணு பேரையும் தரிசனம் பண்ணணும்னு. இப்போ இந்த சங்கரன் கோவில்ல இந்த சங்கர நாராயணர் தான் சிறப்பு மூர்த்தி. இந்த கோவில்ல பிரசாதமா கொடுக்கப்படுவது என்னவென்றால் புற்றுமண். இந்த புற்று மண்ணை நோயுள்ளவர்கள் வாங்கி தண்ணீரில் கரைத்து சாப்பிட்றாங்க. அப்படி சாப்பிட்டாங்கன்னா அவங்களுடைய நோய் வெகு விரைவிலேயே குணமாவதாக நம்பப்படுகிறது. அதோட வீட்டில் பூச்சி, பாம்பு இந்த மாதிரி விஷ ஜந்துக்களின் தொல்லைகள் ஏற்பட்டதுன்னா இங்க இருக்க சங்கரலிங்க சுவாமிக்கு அந்த பூச்சிகளோட வெள்ளி உருவத்தை செஞ்சு காணிக்கையா கொடுத்தோம்னா அந்த விஷ ஜந்துக்களின் தொல்லையிலிருந்தும் நீங்குகிறது அப்படின்னு இங்க புராணம் சொல்றது. மக்களும் அதை நம்பி அவங்க பிரார்த்தனைய இங்க வச்சு காணிக்கையா அதெல்லாம் செலுத்துறாங்க. அதுக்கப்புறம் முக்கியமான விசேஷமாக சொல்லக்கூடிய ஆடி தபசு விழா. இந்த ஆடி தபசு விழா 12 நாட்கள் நடக்கும். இது அம்பாளுக்கே உரிதான பிரதான விழா. இது அம்பாளுக்குன்னு சொல்றதால இங்க அம்பாள் மட்டும்தான் இந்த விழால தேர்ல எழுந்து காட்சி தருகிறார்கள். தபசு என்றால் தவம். அம்பாள் ஏன் தவம் பண்ணாங்க தெரியுமா? இந்த உலகத்துல ஹரி வேறு அரண் வேறு கிடையாது, ஹரியும் அரணும் ஒன்று. அதனால சிவனும் விஷ்ணுவும் இணைந்து எனக்கு காட்சி கொடுங்க அப்படின்னு அவங்கள ஒன்றா பாக்குறதுக்காக அம்பாளே தவம் செஞ்சதுதான் இந்த ஆடி தபசு விழா. இந்த ஆடி தபசு திருநாளை இங்க விமர்சையாக கொண்டாடுகிறார்கள். இங்கே பல பக்தர்கள் இதை கண்டு கண்டு களிக்கின்றனர். இன்னொரு கூடுதல் விஷயம் என்னன்னா, இந்த சிவஸ்தலத்துல வைகுண்ட ஏகாதசியும் கொண்டாடப்படுகிறது. வைகுண்ட ஏகாதசியில இங்க சொர்க்க வாசல்ல மகாவிஷ்ணு பல்லக்குல அனந்த சயனத்துல எழுந்தருளி பக்தர்களுக்கு காட்சி தருகிறார். சொர்க்கவாசல் திறக்கப்படுகிறது. சரி, இந்த அம்பாள் ஆடி தபசு தவம் பண்ணாங்க இல்லையா? ஏன் அவங்க தவம் பண்றதுக்கு என்ன காரணம் புராணம் சொல்றது அப்படின்ற கதையை நாம தொடர்ந்து விரிவா கேட்கலாம்.
சங்கன், பதுமன் என்ற இரண்டு நாக அரசர்கள் இருந்தாங்க. அதுல சங்கன் என்பவன் சிவன் மீது அதிகமா பக்தியோட இருந்தான். பதுமன் என்ற நாக அரசன் விஷ்ணு மேல அதிக பக்தியோட இருந்தான். ரெண்டு பேருக்கும் அடிக்கடி விவாதம் வந்துட்டே இருந்தது, சிவன் பெரியவரா இல்ல விஷ்ணு பெரியவரான். இதுக்கு இறுதி முடிவு யார்கிட்ட தான் கேட்கறது அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் உமாதேவி கிட்ட போய் கேட்கலாம் இதோட தீர்ப்புன்னு சொல்லி வராங்க. பார்வதி கிட்ட தங்களோட கொசுனை வைக்கிறாங்க. அப்போ பார்வதி தேவி என்ன பண்றாங்க, ரெண்டு பேரும் சமசக்தி கொண்டவர்கள் தான் அப்படின்னு அவங்களுக்கு நிரூபிக்கிறதுக்காக சிவனையும் பெருமாளையும் நினைத்து ஒத்த கால்ல தவம் செய்யறாங்க. தவம் செஞ்சதுல அவங்க ரெண்டு பேருக்கும் ரொம்ப சந்தோஷமாயிடுது. யாருக்கு? சிவனுக்கும் விஷ்ணுவுக்கும். பார்வதியோட தவத்துல மகிழ்ந்த அவங்க ரெண்டு பேரும் சங்கர நாராயணராக காட்சி தருகிறார்கள். இதை பார்த்ததும் இந்த நாக அரசர்களுக்கும் மிகவும் சந்தோஷமாயிடுது. இந்த சங்கர நாராயணருக்கு இவங்களே பூஜை பண்ணவும் ஆரம்பிச்சிடுறாங்க. இதை தான் ஆடி தபசு விழான்னு அம்பாள் தவம் இருந்த விழாவை சங்கரன் கோயில்ல மிகவும் சிறப்பான உற்சவமாக கொண்டாடுகிறார்கள். இப்போ சங்கர நாராயண சிறப்பெல்லாம் என்னன்னா, சிவனு சன்னதிக்கும் அம்பாள் சன்னதிக்கும் நடுவுல சங்கர நாராயணர் சன்னதி இந்த கோவில்ல இருக்கு. சிவனுக்குரிய வலப்பாகத்துல தலையில கங்கை, பிறை சந்திரன், அக்னி, ஜடாமுடி இவையெல்லாம் தரித்துண்டு வலப்பக்கத்துல சிவபெருமான் இருக்கார். இடப்பக்கத்துல பெருமாளுக்குரிய பாகத்துல பெருமாள் நவமணி கிரீடம், காதில் மாணிக்க குண்டலம், மார்பிள துளசி மாலை மற்றும் லக்ஷ்மியோட மாலை, கையில சங்கு, இத மாதிரி தன்னுடைய ஆயுதம் எல்லா ஆபரணம் எல்லாம் போட்டுண்டு பெருமாள் இங்க காட்சி அளிக்கிறார். இந்த சன்னதியில காலையில பூஜையில மட்டும் துளசி தீர்த்தம் தரப்படுகிறது. மற்ற நேரங்கள்ல விபூதி தருகிறாங்க. பூஜையின் போது சிவனுக்கு வில்வமும் பெருமாளுக்கு துளசி மாலையும் அணிவிக்கிறார்கள். இங்க சிவனுக்கு அபிஷேகம் கிடையாது. ஏன்னா இரண்டு பேரும் ஒன்றாக இருக்கிறதால இங்க அபிஷேகம் கிடையாது. அதுக்கு பதிலா ஸ்படிக லிங்கத்துக்கு தான் இங்க தினமும் அபிஷேக ஆராதனைகள் நடைபெறுகிறது. அடுத்து கோமதி அம்மன் ஏன் இவங்களுக்கு பெயர் வந்தது? அதுக்கு ஒரு அற்புதமான காரணம் சொல்லப்படுகிறது. சங்கரன் கோவிலின் தலைவி கோமதி அப்படின்ற பேர் ஏன் வந்தது அந்த அம்மனுக்கு? மதி என்றால் சந்திரன், நிலவு அப்படின்ற பொருள். சந்திரனை போன்ற பொலிவான முகம் கொண்ட அம்பிகை அப்படின்னு அர்த்தம். அதோட இந்த அம்பாளுக்கு தவம் புரிய பூலோகம் வரும்போது கூட யாரெல்லாம் வந்தாங்களாம் தெரியுமா? தேவலோகத்துல இருந்த பெண்கள் எல்லாரும் பசுக்களாக உருமாறி அம்பாள் கூட வந்தாங்களாம். பசுக்களுக்கு இன்னொரு பேர் என்ன? கோ. அதனால அம்பாளுக்கு கோமதி என்ற பெயர் வந்தது. இன்னொரு பெயர் என்ன தெரியுமா? ஆவுடை அம்பிகை. ஆ என்றாலும் தமிழ்ல பசு என்ற பொருள் உண்டு. பசுக்களை உடையவள் என்ற அர்த்தமும் வருகிறது. அதனாலதான் இந்த அம்பாளுக்கு கோமதி என்ற நாமம் ஏற்பட்டது. இந்த கோமதிக்கு திங்கட்கிழமையில மலர் பாவாடை அணிவிக்கிறாங்க. வெள்ளிக்கிழமையில தங்க பாவாடை அலங்காரம் செய்யறாங்க.
எல்லா கோவில்லையும் அம்பாள் பீடத்துக்கு அடியில அல்லது பாதத்துக்கு முன்னாடி ஸ்ரீ சக்கரம் பிரதிஷ்டை செய்யப்பட்டிருக்கும். ஆனா இங்க கோமதி அம்பாளின் சன்னதிக்கு முன் மண்டபத்துல ஸ்ரீ சக்கரம் பிரதிஷ்டை செய்யப்பட்டிருக்கு. மக்களுக்காகவே இந்த பூலோகத்துக்கு வந்து ஹரியும் சிவனும் ஒண்ணு அப்படின்னு நிரூபிப்பதற்காகவே தவம் இருந்த இந்த இடம்தான் சங்கரன் கோவில். ஆக நாம அனைவரும் சங்கரன் கோவிலுக்கு சென்று இந்த மூன்று தெய்வங்களையும் ஒரு சேர நாம் கண் கொள்ளாத இந்த காட்சியை கண்டு மகிழ்ந்து அவர்களிடம் நமது வாழ்க்கைக்கு தேவையான நல்ல விஷயங்களை, பயன் தரும் விஷயங்களை எல்லாம் கேட்டு வளம் பெற்று அருள் பெற்று வாழ்வோம். நன்றி.